மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் பெயரால் வாழ்த்துக்கள். மாதா 1989ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அயர்லாந்து நாட்டினுடைய டப்ளின் நகரத்தில் செய்திகளை கொடுத்தாங்க. மரியாயின் மாசற்ற இதய சிற்றாலயத்தில் அந்த செய்திகளை தான் ஒவ்வொன்றா நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த செய்திகளில் மாதா நமக்கு தனிப்பட்ட விதத்தில் பேசுகிற மாதிரி இருக்கும். கேட்குற எல்லாருக்குமே அந்த செய்தி பொருந்தும். அதனால் இந்த செய்தியை ரொம்ப கவனமாக கேளுங்க. இது உலகத்துக்கு பொதுவாக கொடுக்க செய்தி அல்ல. ஒவ்வொருத்தரும் இதை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இவங்களுக்குன்னே சொல்கிற மாதிரி இருக்கும் மாதா. அதனால் இந்த செய்தியை கவனமாக கேட்டுக்கிட்டு மாதா சொல்கிற மாதிரி இதை செய்வோம். மாதா விரும்புகிறாங்க என்னென்னா, அந்த செய்தி கேட்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன ஜபத்தை நீங்கள் சொல்லிவிட்டு அப்புறமா என்னுடைய செய்தியை கேளுங்கன்றாங்க மாதா. அதனால் அந்த சின்ன ஜபம் சொல்கின்ற பகுதி வரும். அப்போ நீங்கள் உங்களுடைய சொந்தமாக ஒரு சின்ன ஜபத்தை சொல்லி இந்த செய்தி எனக்கு புரிய வைங்க மாதாவே அப்படின்ற மாதிரி பேசிட்டு மாதாட்ட அதுக்கப்புறம் அந்த செய்திக்குள்ளே நீங்கள் போங்க. வாங்க, மாதாவுடைய செய்திக்குள்ளே போவோம். மரியாயே வாழ்க.
ஜெபி, விண்ணகத்துக்குரிய காரியங்களுக்காக ஏக்கம் கொள். என் சிறிய குழந்தையே, உன்னுடையதை விட வேறெந்த ஆன்மா எனக்கு அதிகமாக பதில் தர வேண்டும் என்று விரும்பியிருக்கிறேன்? அப்படி இருக்க நான் உன்னை கைவிட்டு விடுவேன் என்று நீ எப்படி நினைக்கலாம்? உனக்கு ஏதாவது கவலை, மன வருத்தம் இருந்தால் நானே அதை குணப்படுத்துவராக இருப்பேனாக. நான் உன்னை நடத்தி செல்லும் இந்த வழியை தவிர வேறெந்த வழியும் நீ என் மகனை அடைய மிகுந்த கால தாமதத்தை ஏற்படுத்தும். ஜெபி, விண்ணகத்துக்குரிய காரியங்களுக்காக ஏக்கம் கொள். மற்ற அனைத்தையும் தூர எறிந்துவிடு.
மரியாயே வாழ்க. அன்பானவர்களே, மாதா 1989ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி அயர்லாந்து நாட்டினுடைய டப்ளின் நகரத்தில் இருக்கின்ற மரியாயின் மாசற்ற இதய சிற்றாலயத்தில் கொடுத்த செய்தி தான் இன்ன இப்போ நீங்கள் பார்த்தீங்க, கேட்டீங்க. அந்த செய்தியில் மாதா ஒரு 4 அற்புதமான விஷயங்களை, செய்திகளை நமக்கு கொடுக்குறாங்க. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருத்தருக்குமான செய்தி அது. இது ஒரு யாருக்கோ கொடுக்கப்பட்ட செய்தி இல்லை. யாரெல்லாம் இந்த செய்தியை பார்க்குறீங்களோ கேட்குறீங்களோ அது அவங்களுக்கானது. அதனால் மாதா என்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்ற கருத்தோடு தான் இந்த வீடியோவை நம்ம பார்க்கணும், இதை விளக்கங்களை புரிஞ்சுக்கணும். 4 செய்திகளை மாதா சொல்கிறாங்க. என்னென்னா, முதலாவது செய்தி, என் சிறிய குழந்தையே, உன்னுடையதை விட வேறெந்த ஆன்மா எனக்கு அதிகமாக பதில் தர வேண்டும் என்று விரும்பியிருக்கிறேன். எடுத்த உடனே மாதா டச் பண்ணுறாங்க பாருங்கள் நம்மளை. உன்னுடையதை விட வேற எந்த ஆன்மாவும் எனக்கு பதில் சொல்கிறதுக்கு நான் எனக்கு எந்த விருப்பம் எனக்கு இருக்குது அப்படின்றாங்க. அப்போ மாதா நம்மளை மிக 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 உன்னிப்பாக கவனிக்கிறாங்க, எதிர்பார்க்கிறாங்க நம்மள்ட்டிருந்து. அப்படி இருக்க நான் உன்னை கைவிட்டு விடுவேன் என்று நீ எப்படி நினைக்கலாம்? பா, நமக்குன்னே சொல்கிற மாதிரி இருக்குது. எப்பயாச்சும் நம்ம ஒரு சோதனைகள்லையோ அல்லது கவலைகள்லையோ அல்லது கஷ்டங்கள்லையோ, மாதாவே ஏன் இப்படி பண்ணிட்டீங்க, ஏன் இப்படி என்னை கைவிட்டீங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தால் அதற்கான பதில் தான் இது. என்ன, நான் உன்னை கைவிட்டு விடுவேன் என்று நீ எப்படி நினைக்கலாம்னு உரிமையோடு கேட்குறாங்க. எப்படி மகனே மகளே நீ நினைக்கலாம் என்னை இந்த மாதிரி தப்பா அப்படின்றாங்க. எந்த தாய் உலகத்தில் இப்படி கவனிப்பாங்க நம்மளை? எந்த தெய்வம் இப்படி கவனிக்க நம்மளை? எவ்வளவு அருமையான இதமான பாசமுள்ள தாயாக இருக்கிறாங்க மாதா. அடுத்ததா ரெண்டாவது செய்தி, உனக்கு ஏதாவது கவலை மன வருத்தம் இருந்தால் நானே அதை குணப்படுத்துபவராக இருக்கிறேன்றாங்க. இது எப்படி நம்ம நமக்குன்னு சொன்னதுன்ட்டு எடுக்காமல் இருக்க முடியும்? நமக்குன்னு சொன்னது. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்களா, உங்களுக்குன்னு சொன்னது இது. இப்போ நமக்கு கவலை இல்லாமல் இருக்கணும். நம்ம உலகத்தில் பிறந்த எல்லாருக்கும் கவலை, கஷ்டம், துன்பம் எல்லாமே இருக்குது, நிறைய இருக்குது. அதற்காக நமக்கு சொல்லப்படுகின்ற ஆறுதல் வார்த்தை தான் இது. நான் உனக்கு ஏதாவது கவலை மன வருத்தம் இருந்தால் நானே அதை குணப்படுத்துபவராக இருப்பேன்றாங்க மாதா. அப்போ இனிமேலுக்கு அதேரியப்பட வேணாம், கவலைப்பட வேணாம், மனம் விட வேண்டாம். மாதா நமக்கு இருக்கிறாங்க, எனக்கு இருக்கிறாங்க மாதா, மாதாவே நீங்கள் எனக்கு இருக்கிறீங்க அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு ஒன்று ஒன்றே அவங்கள்ட்ட சொல்லுவோம். கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் அத்தனையும் மாதாட்ட நம்ம கொடுப்போம். அடுத்ததாக மூன்றாவது, நான் உன்னை நடத்தி செல்லும் இந்த வழியை தவிர வேறெந்த வழியும் நீ என் மகனை அடைய மிகுந்த காலதாமதத்தை ஏற்படுத்தும். பா, அப்படியே கல்வெட்டில் பொறிக்க வேண்டிய வார்த்தைகள் அது, மாதாவுடைய வார்த்தை. நான் உன்னை நடத்தி செல்லும் இந்த வழியை தவிர வேறு எந்த வழியும் நீ என் மகனை அடைய மிகுந்த காலதாமதத்தை ஏற்படுத்தும். மாதா மூலியமா போனால் மட்டும்தான் விரைவாக சுலபமாக போய் சேர முடியும் ஆண்டவரை. மாதாவை விட்டுட்டு நாம் ஒதுக்கி வச்சுட்டு தள்ளி வச்சுட்டு நாம் போகிறப்ப நிச்சயமாக நிச்சயமாக போய் சேர முடியாது. எடுத்தவொடனே அதை சொல்லலாம், போய் சேரவே முடியாது. சரி, அப்படியே முயற்சி செஞ்சாலும் வெகு தூரம் போக வேண்டும், மிக மிக கஷ்டப்பட வேண்டும். இதெல்லாம் எதுக்கு நமக்கு? நம்ம என்ன தாய் இல்லாத தருதலைங்களா நம்மலாம்? நமக்கு மாதா இருக்கிறாங்க. மாதம் இந்த மாதிரி சொல்லக்கூடிய தாய் எங்கே இருக்கிறாங்க? யார் இருக்கிறாங்க? நான் இருக்கிறேன் வா, என்னை என் கூட வா, நீ என்னை விட்டுட்டீங்கன்னா நீ என் மகன்கிட்ட போகிறதுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்றாங்க மாதா. அப்போ மாதாவை பிடிச்சிக்கணும். மிகுந்த காலதாமத்தை ஏற்படுத்தும் மாதா விட்டுட்டு நாம் செய்கிற வேலையெல்லாம். எனக்கு அவங்க வேணாம், நான் நேராக பேசிக்கிறேன், நான் ஆண்டவர்கிட்ட நேராக நான் போயிடுறேன் ஆண்டவர்கிட்ட சொல்லவே முடியாது. கடவுளுடைய தாய் சொல்கிற வார்த்தை இதெல்லாம். இதெல்லாம் மறுதளிக்கவே முடியாது. மறுதளிச்சா பிதாவுடைய கோபத்துக்கு உள்ளாகும் நம்மளாம். மாதாவை வெறுக்கிறவங்களுக்கு சொல்கிறேன் இதெல்லாம், மாதாவை ஒதுக்குறவங்களுக்கு சொல்கிறேன். கடைசியாக நான்காவது செய்தி மாதா சொல்கிறது, ஜெபி, விண்ணகத்துக்குரிய காரியங்களுக்காக ஏக்கம் கொள், மற்ற அனைத்தையும் தூர எறிந்து விடுன்றாங்க. அப்போ ஜெபி ஜெபி ஜெ, எங்கே பார்த்தாலும் மாதா இதுதான் சொல்கிறாங்க எல்லா காட்சிகளையும், ஜெபி அப்படின்றாங்க. ஜெபின்னா என்னத்தை ஜெபிக்கிறது? அவங்களே சொல்லி தந்தாங்க இல்லையா ஜெபமாலை, அதை தான் ஜெபிக்க சொல்கிறாங்க. ஜெபமாலையை விட்டுட்டு நாம் வேறு எந்த ஜெபங்கள்லாம் சொல்கிறதுலாம் பிரயோஜனமே கிடையாது. நம்ம இஷ்டத்துக்கு சொல்கிறது, ஒரு புது புது முறைகளில் ஜனரஞ்சகமான ஜெபங்கள்லாம் சொல்கிறது, இதெல்லாம் தேவையில்லை. தூக்கி போடுங்க எல்லாத்தையும், எல்லாத்தையும் தூக்கி எறிங்க. ஒன்றே ஒன்று, ஜெபமாலையை ஜெபிச்சால் போதும். ஏன்னா ஜெபமாலையை மாதா ஜெபிக்க சொல்லி கொடுத்தது, அவங்க கற்று தந்தது. ஜெபமாலையை சொல்லுங்க, உங்களுக்கு எல்லா துன்பமும் நீங்குன்றாங்க. அது உலக காரியங்களுக்கும் சரி, குடும்பத்துலையும் சரி, தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் சரி, ஏன் போர்களே நிறுத்தியது மாதாவுடைய ஜெபமாலை. போர்களை நிறுத்தினுச்சு. வரலாற்றில் படித்து பாருங்கள். 1571ஆவது ஆண்டு பிரான்ஸுக்கும் துருக்கிக்கும் நடந்த போரில் நம்ம கத்தோலிக்க படை, பிரான்ஸ் படை ஜெபமாலை ஜெபிச்சதுனால தான் ஜெயிச்சது. இந்த மாதிரி நிறைய போர்களை நம்ம வியன்னா போர் இருக்குது. வியன்னா போரை எடுத்து பாருங்கள் நீங்கள் வரலாற, ஜெபமாலையால் ஜெயிச்சது போர் அது கத்தோலிக்கர்கள். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் நிறைய. அப்போ ஜெபமாலையை ஜெபிக்க சொல்கிறார்கள் மாதா. அதுதான் அவங்க ஜெபி ஜெபின்றது, இதுதான் ஜெபமாலை தான். விண்ணகத்துக்குரிய காரியங்களுக்காக ஏக்கம் கொள்ளுன்றாங்க. இந்த ஏக்கம் கொள்வது மாதா சொல்கிறது எப்படி நடக்கும்னா, ஜெபமாலை எடுத்து பிடிச்சி வேணாமே எல்லாம் தானாக வந்துடும், தானாக தரப்படும் எல்லாமே. மற்ற அனைத்தையும் தூர எறிந்து விடுன்றாங்க. எல்லாத்தையும் தூக்கி போடு, நான் இருக்கிறேன் உனக்கு, இப்படி ஜெபமாலையா எல்லாம் உனக்கு தரப்படும் அப்படின்றாங்க மாதா. அந்த நம்பிக்கையில் மாதாவை நாம் நம்புவோம். மாதா சொல்கின்ற ஜெபமாலையை ஜெபிப்போம்.
இன்னொரு மாதாவினுடைய செய்தியில் அடுத்த வீடியோவை நாம் சந்திப்போம். அதனோடு மரியன்னைக்கான போர் சேனலோடு தொடர்பில் இருங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.